போனை வச்சாவே ஏன் மொவரே அப்படி வச்சுக்கிறேன்னு தான் கேட்குறேன் நான்.
இல்லை என்னான்னு தான் நானும் கேட்குறேன்.
இல்லை இல்லையா, கொஞ்சமா சிரிச்சாதான் என்ன உனக்குன்னு கேட்குற கேடு.
ஆ ஆ அவன் அவனுக்கு, ஆமாம், அவன் அவனுக்கு உள்ள வேதனை அவன் அவனுக்கு இருக்கான்.
ஐயோயோ, இதுக்கு நீ சிரிக்காமலே இருக்கலாம்.
உனக்கு என்னான்னு, உனக்கு என்ன ஒன்றும் இல்லை, அப்படியே வச்சுக்கிட்டு அலைவ.
ஆ,
நான் இருக்க முடியுமா?
இப்படியே வச்சுக்கிட்டே அலைஞ்சா வந்துருமா?
வராதா?
ஆ, இப்படியே வச்சுக்கிட்டு அலையிறாங்களாம்.
எல்லாம் உனக்கு எப்படி எப்படி இருக்குது? காலையில் நல்லா தின்னுட்டு எங்கிட்ட பயணம் புறப்பட்டேன்.
நீ தானே புறப்பட்டுருன்னு சொன்ன, கூட்டிகிட்டு போறதுக்கு இப்போ வர ஆட்டிக்கிட்டு.
புறப்பட்டுருன்னா நம்ம சொல்கிற டயத்துக்கு வந்தால் தான், சொல்கிற டயத்துக்கு வந்தால் தான் கூட்டிகிட்டு போக முடியும். ஆளை மாற்றிடுவேன் பார்த்துக்க.
ஆ
ஆளை மாற்றிடுவேன்னா வான்னா என்ன நினச்சிருக்க?
ஆ
உனக்கு இந்த சீட்டுக்கு ஒழுங்காக இடம் வேணும்னா நான் கூப்பிட்டப்போ வா.
ஆ
சீட்டை இந்த சீட்டுக்கு இடம் வேணும்னா நீ கூப்பிட்டா நான் சொன்னப்போ வா, இல்லைனாக்கா இடத்த ஆளை மாற்றிவிடுவேன் பார்த்துக்க.
ம். என் சீட்டுக்கு எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியுமா மாமா?
உன் சீட்டுக்கு இருக்கிறதெல்லாம் சும்மா டம்மி. என்ன
ஆ
நம்ம சீட்டுக்கு ஆள் எத்தனை பேருக்கு இருந்தால் நிரந்தரமாக உட்காந்துக்க, தெரிஞ்சுக்க.
ஆ
உன் சீட்டெலாம் சும்மா துசி. உன் சீட்டு எதுக்கு ஆசைப்படுவாங்க எனக்கு தெரியாது ஆம்பளைக்கு. ஆ நேனக்கிற மாதிரி நக்கிட்டு போயிடுவாங்க அப்புறம்.
<laughs>
ஆமாம்,
ஆ
கண்ணே மணியே, கண்ணே இங்கே வா, கண்ணே மணியே குஞ்சே, ஐயோ பட்டுருச்சா, ஆ ஓஹோ அப்படிங்கிறான் பார்த்தியா.
ம் ஆ
அவனு மேலே தூக்கிட்டு போகிறான்னு அர்த்தம்.
ஆ ஆ.
மறுபடியும் கீழே போட்டுருவான், தெரிஞ்சுக்க.
பொன்னியமாக இருந்தா?
என்னைய மாதிரி ஒன்று இருந்து என்னைய மாதிரி இருந்து இருக்கணும்னா கடைசி வரைக்கும் விட மாட்டாங்க, அவ்வளோதான்.
ம். இப்படி கக்கத்தில் பைய வச்சுக்கிட்டா மாமா இப்படி இருக்கப்போ உன்னை பார்க்குறப்ப எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு எல்லாரும் பார்த்துக்க. கழிவு வழி திட்டுறதுக்கு தான் என்னைய விட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
என்னை இப்போ போட்டுக்கிட்டு இருக்கிற பண்ணி. ஏன்னா உனக்கு வேறு ஆளே கிடைக்கல என்னை போடாட்டி உனக்கு.
இல்லை மாமா.
இதை கேட்டால் நீ சேர்ந்து நடிக்கிறாயா? நான் அன்றைக்கி ஒரு ஆள் கேட்குறான், யோ நல்லா நடிக்கிறியா, ஆனால் சேர்ந்து நடிக்கிறா, கொஞ்சம் மேக்கப் பண்ணியிருந்தீங்கன்னா நல்லா இருக்குமே அப்படிங்கிறான்.
ஆ ஆ
ஒரிஜினாலிட்டிக்கே எப்படின்னா என்ன மேக்கப் போட்டால் எப்படி இருக்கான், எத்தனை வரும்?
ம் ஆ.
ம் ம் அதாம்மா நான் என் விவசாயி.
ஐயோ.
ம் ம் உனக்கும் சோறு போடுறேன், உங்கள் ஒப்பனுக்கும் சேர்த்து இந்த எல்லாத்துக்கும் சோறு போடுற விவசாயிமா. வருத்தா?
ம்.
ஆ
சரி.
வருத்தா?
ஆ.